வணக்கம். 63 நாயன்மார் வரிசையில நாம இன்னைக்கு பார்க்க போறது விறன்மிண்ட நாயனார் அப்படிங்கிற ஒரு நாயனாருடைய கதை. இவர் வேளாண் தொழில் செய்துகிட்டு இருக்கார், அதாவது விவசாயம் செய்துகிட்டு இருக்கிறார். ஓய்வு நேரங்கள்ல இவர் சிவாலயங்களுக்கு, அருகில் இருக்கிற சிவாலயங்களுக்கு போவதும் சிவபெருமானை வணங்கி வருவதும் இவருடைய வழக்கம். ஒரு தரம் திருவாரூர் போறார். திருவாரூர் போகும்போது சிவனடியார், அங்க இருக்கிற சிவனடியார்கள் எல்லாம் சந்திச்சு அவர் என்ன செய்யறாரு, அவர்களோடு வணங்கி அளவலாவிக்கிட்டு இருக்கார், பேசிக்கிட்டு இருக்கார். அந்த நேரத்துல சுந்தரமூர்த்தி நாயனார், அதாவது சமய குரவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நால்வர்ல ஒருவர் சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் சிவபெருமானை வணங்குவதற்கு கோவிலுக்கு வர்றார். வந்துகிட்டு இருக்கும்போது அந்த வழியில அந்த மண்டபத்துல அடியார்கள் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்கிறார். அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு இடையூறா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி இவர் ஒதுங்கி கோவிலுக்கு போறார். இப்போ இந்த விறன்மிண்ட நாயனாருக்கு கோபம் வருது. ஏன்னா அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லி இருக்கிறதுனால சிவனடியார்களை வணங்குவது சிவனை வணங்குவதற்கு சமம். ஆனா இந்த சுந்தரமூர்த்தியார் யாரையும் சட்டை பண்ணாம உள்ள போறாரே அப்படின்னு சொல்லி கோபத்துல என்ன பண்றாரு, நான் இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரையும் சமயத்திலிருந்து சைவத்திலிருந்து விலக்கி வைக்கிறேன் அப்படிங்கிறார். சைவ சமயத்திலிருந்து விலக்கி வைக்கிறேன்கிறார். போதாக்குறைக்கு இவருக்கு அருள் செய்யற அந்த சிவபெருமானையும் நான் சைவ சமயத்தை விட்டே ஒதுக்கி வைக்கிறேன் அப்படிங்கிறார். சிவன் வேறு சைவம் வேறு இல்லை. சிவனது நாமத்தை உச்சரிக்கிறவங்க சைவ சமயத்துல இருக்காங்க. அப்போ இவர் கோபத்துல சிவபெருமானையே சைவ சமயத்தை விட்டு புறந்தள்ளுறேன்னு சொல்லிடுறார். சொன்னதும் இது ஆரூராருக்கு தெரியுது, அதாவது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு தெரியுது. அவர் உள்ள போய் கோவில்ல பார்த்து, இவங்களை நான் என்னுடைய அன்பானவர்களா நண்பர்களா ஆக்கி கொள்றது என்றுன்னு அவர் கேட்கிறார். என் மேல இப்படி கோபமா இருக்கிறாங்களே, நான் இவர்களை எல்லாம் எனது அன்பர்களாக ஆக்கி கொள்வது என்றோ அப்படின்னு கேட்கிறார் சிவபெருமான். அப்படி கேட்டதும் இறைவன் நாம் அவர்களோட தான் இருக்கிறோம். அதுக்கு உதாரணமா பாட்டை பாடு, நான் எடுத்து கொடுக்கும் முதல் அடியிலிருந்து பாட்டை பாடு அப்படின்னு சொல்லி தில்லைவாழ் அந்தணர்க்கும் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு பாடுறார். தில்லைவாழ் அந்தணர் தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு பாடுறதுக்கு முதல் அடி எடுத்து கொடுக்கிறார். இதை வச்சுதான் திருத்தொண்டத்தொகை அப்படின்னு தொண்டர்கள் அத்தனை பேருடைய பெயரையும் அவர்களுடைய வரலாறையும் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவடிகள்ல இந்த அத்தனை சிவனடியார்களையும் நாயன்மார்களையும் எழுதுறார், பாடுறார். தில்லை வாழ் அந்தணர் தம் அடியாருக்கும் அடியேன்னு அடுத்தடுத்த வரிகளை வச்சு இவரை பாடுறார். பாடி இது வந்து திருத்தொண்ட தொகை, அதாவது தொகைனா எண்ணிக்கை, 60 நாயனார்கள். அந்த 60 நாயனார்களை எப்படி சொன்னாங்கன்னா, அது வந்து காலத்தை நிர்ணயிக்கிறது. வருடங்கள், நமக்கு தமிழ் வருடங்கள் 60 வருடங்கள். அது வந்து ஒரு நாழிகை இங்க இருக்கிறதுக்கு 60 வினாடிகள், அதுக்கு 60 நொடிகள், இப்படி 60 60 வர்றதால இவர் வந்து 60 நாயன்மார்களை பாடுறார். இதுல வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் பெயரும் இல்லை, அவருடைய தாயாரான இசைஞானியார், தகப்பனான சடையப்பர், அவர் யாருமே இல்லை, சடையனார் யாரும் இல்லை. இந்த 60 பேர்களை மட்டுமே பாடுறார். அதுக்கப்புறம் எல்லாரும் சிவனடியாரோட சுந்தரமூர்த்தி நாயனாரோடு இணக்கமாயிடுறாங்க. இணக்கமாகி காலம் வரும்போது இறைவனை போய் அடையிறாங்க. இந்த சுந்தரமூர்த்தி நாயனார் எழுதின திருத்தொண்ட தொகையை அவருடைய காலத்துக்கு பிறகு சேக்கிழார் பெருமான் எழுதுறாரு. கொஞ்சம் விரிவாக்கி எழுதுறாரு. அதுல வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரை நமக்கு பெற்றுத்தந்த இசைஞானியார், சடையனார் இவர்களுடைய வரலாறையும் எழுதி 63 நாயன்மார்களாக ஆக்கினார். அந்த 63 நாயன்மார்களுடைய சிலையைத்தான் நம்ம கோவில்ல பிரகாரம் வலம் வரும்போது கற்சிலைகள் வடிவிலையும் உலோகச் சிலைகள் வடிவிலையும் பார்க்கிறோம். இதுல காரைக்கால் அம்மையார் மட்டும் அமர்ந்த கோலத்தில் இருப்பார். இந்த 63 நாயன்மார்கள் கதையை வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு குழந்தை அடியெடுத்து வைக்கிற முதல் அடி எடுத்து வைக்கிற மாதிரி தான் இதை நான் சொல்லியிருக்கேன். இந்த 63 நாயன்மார்கள் கதையை உங்களுக்கு விளங்குச்சோ விளங்கலையோ அந்த அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஏதோ திடீர்னு தோணுச்சு சரின்னு சொல்ல ஆரம்பிச்சேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா அடுத்தும் நம்ம வேறொரு தலைப்புல மற்ற விஷயங்களையும் ஆன்மீக விஷயங்களையும் பார்க்கலாம். இந்த தொடர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாளைய பதிவையும் நீங்க பாருங்க. நாளைய பதிவு வேற ஒரு விஷயத்தோடு வரும். 63 நாயன்மார்கள் புராணம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு நன்றியும் வணக்கம்.